ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வேர்க்கடலை புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலையை வந்துட்டு நான் ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு உரலில் வச்சு நச்சு எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை அவிச்சு வச்சதும் எடுத்து வச்சுருக்கேன். இது நான் வந்துட்டு ஒரு 2 பேருக்கு தான் செய்ய போகிறேன். ஸோ அந்தளவுக்கு தான் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு ஒரு துண்டு அளவுக்கு வந்துட்டு புளி எடுத்தால் போதும். ரொம்ப அதிகமாக புளி சேர்க்க வேணாம். வாணல் வச்சு வாணல் காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இது கூட கடுகு போட்டு பொரிக்க வச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம் வெந்தயம் போட்டு பொரிக்க வச்சுக்கலாம். பொரிஞ்சதுமே அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து பொரிக்க வச்சுக்கலாம். இது ரெண்டு பொரிஞ்சதும் வெங்காயமும் பூண்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வெங்காயம் வந்துட்டு வதங்கணும். இந்த வெங்காயத்தை கூடவே வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதங்கணும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இதையுமே நல்லா வந்துட்டு எண்ணெயிலே வதக்கி விடுங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். நல்லா வதங்கினதும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையுமே இந்த எண்ணெயில் வந்துட்டு நல்லா வந்துட்டு வதங்கணும். நீங்கள் சிம்மில் வச்சு கூட ஒரு 2 மினிட்ஸ் போல் மூடி போட்டு கூட நீங்கள் அடிக்கடி கிளறி விட்டு பார்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நல்லா வந்துட்டு எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதக்கிருக்கு பாருங்கள். வேர்க்கடலை இதுலேயுமே வந்துட்டு முக்கால்வாசி வதங்கியிருக்கும். இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சிக்கன் மசாலா அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். இந்த மசாலா வந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். வதக்குனதும் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்துட்டு எல்லாமே வேர்க்கடலையில் நம்ம குக் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி இந்தளவுக்கு நல்லா கொதிக்கும்போது அந்த புளியை வந்துட்டு கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஏன் நம்ம கொஞ்சமாக சேர்க்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே வேக வச்ச வேர்க்கடலை தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வந்துட்டு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணும்போது தான் அந்த எண்ணெய்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். குழம்புமே வந்து ஒரு திக் பேஸ்ட்டாக நல்லா கிடைக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த மாதிரி தான் நான் செய்வேன். நீங்கள் வேறு மாதிரி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஸ்டைல்லையும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote e-shopping.